Bonjour, bonsoir à tous. Okay, போன தடவை வந்து நம்ம வந்து WH questions, WH and how கொஸ்டின்ஸை பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம க்ளோஸ்டு கொஸ்டின்ஸ் பார்த்தோம், கெஸ்டியோன் ஃபெர்மே பார்த்தோம். ஸோ இப்போ வந்து அந்த ஓப்பன் கொஸ்டின்ஸை வந்து WH and how கொஸ்டின்ஸை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். Parlez-vous français? So இது வந்து க்ளோஸ்ட் கொஸ்டின் இல்லையா? Parlez means speak, vous means நீங்கள். நீங்கள் ஃப்ரெஞ்சு பேசுவீங்களா? Parlez-vous français? இதுவே நீங்கள் இங்கிலீஷ் பேசுவீங்களான்னு கேட்குது. Parlez-vous anglais? Okay, do you speak French? Do you speak English? இப்போ இதுக்கு வந்து என்ன ஆன்சர் சொல்லுவோம்? Oui, ouais, yes, no. Okay, so இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தாலும் நோ தான், ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் நோ தான். ஆனால் ஃப்ரெஞ்சில் எழுதும்போது NON போடுவோம். ஆனால் அந்த செகண்ட் எண்ணை வந்து கடைசியில் இருக்க எண்ணை வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். ஸோ நோ. நீங்கள் பேசுவீங்களா? Parlez-vous français? Oui, je parle français. Parlez-vous anglais? Oui, je parle anglais. Oui, je parle français et anglais. Oui, je parle anglais et français aussi. Okay, but இதுக்கு வந்து நீங்கள் உயினும் சொல்லலாம், நோன்னு சொல்லலாம். ஸோ மோர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பட் அதுக்கு மேலேயும் நீங்கள் சொல்லணுன்னாலும் சொல்லலாம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து க்ளோஸ்ட் கொஸ்டின் இல்லையா? Parlez-vous français? So question ouverte. திரும்பி நான் வந்து அந்த ஈக்கு மேலே போட வேண்டிய அக்ஸாந்திக்கு மிஸ் பண்ணிட்டேன். Question ouverte. So இங்கே கொஸ்டியோன்றது வந்து ஃபெமினா, அதோட ப்ளூரலில் சொல்லியிருக்கிறதுனால வந்து ஊவெர்த்துன்னு போட்டிருக்கேன். ஸோ ஊவேரும் சொல்லலாம். ஊவ்ரீர்ன்றது அதோட பேஸ் வேர்பு. ஸோ அதை பற்றி இன்னும் போக போக நம்ம எல்லா வேர்ப்ஸையும் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து ப்ளூரல்லையும் ஃபெமினானும் சொல்லியிருக்கிறதுனால இஎஸ் போட்டிருக்கேன். அப்போ அதனால் வந்து அந்த டீயை நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். Question ouverte, open questions. These are called open questions because more information is needed for these questions. Okay, so இந்த WH questionsக்கு வந்து நீங்கள் எப்படி செய்வீங்க, நீங்கள் அதை எப்படி திறப்பீங்க, நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படின்னு அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். We have to give some more explanations. That's why we call these one ouverte. Okay, question ouverte, open questions. These are called open questions because more information is needed for these questions. இங்கே பாருங்க, Qu'est-ce que c'est? So the first லைனில் இருக்குது கெஸ். மூணு வார்த்தைகள் இருக்குது. QUE. Okay, கன்றதும் வந்து வாட் தான். ஏற்கனவே வந்து நம்ம கொமான்றதை பார்த்தோம். க அப்படின்றது what. So QUE வந்து க. ஆனால் இங்கே வந்து அடுத்த இஎஸ்டின்றது எஸ் இல்லையா? ஸோ அது வந்து ஈலேயே திரும்பி இன்னொரு ஒயல்லையே வந்து நம்மளுக்கு ஆரம்பிக்கிறதுனால வந்து அப்போஸ்ட்ரஃப் போட்டுட்டோம், நம்ம ரிப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்போஸ்ட்ரஃப்னால. ஸோ அந்த இஎஸ்டி தீரே, தீரேன்னா அந்த ஐஃபன், சிஇ சு எஸ். ஸோ கெஸ் And then the next word que. So அதுதான் அந்த முதல்ல இருக்கிறது, சரிங்களா? அந்த க. ஸோ it's ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, what is it that it is. So it's ஒரு வார்த்தைகளை வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அப்படி தான் வந்து ஃப்ரெஞ்சில் வந்து கேட்குறது கெஸ் கெஸ்ஸே. ஸோ ஃபர்ஸ்ட் வேர்டை வந்து ஃபர்ஸ்ட் லைனில் இருக்குது கெஸ், அண்ட் then second லைனில் இருக்குது க, அண்ட் then third லைனில் இருக்குது சே. கெஸ் கெஸ்ஸே, what is this? இங்கிலீஷில் மச் ஈஸியராக இருக்கு இல்லையா? What is this? அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்பாஸ்ட்ரஃப் பண்ணல வாட்ஸ் this அப்படின்னு கேட்கலாம். What is it இட்டும் கேட்கலாம். What is it? So இது என்ன? தமிழில் கேட்குறது இருந்தால் இது என்ன? ஸோ இதுக்கு பதில் எப்படி சொல்ல போகிறீங்க? சே, because அந்த தேர்ட் லைனில் சே இருக்கா, அதை போட்டுருங்க. C'est la Tour Eiffel. So ஏன்னா டூர்ன்றது வந்து டவர், அது வந்து ஃபெமினோ, அதனால லா போட போகிறோம். ஸோ இங்கிலீஷில் சொல்கிறது வந்து it is Eiffel Tower. So அதில் வந்து த போட போகிறது இல்லை நம்ம. ஏன்னா இங்கிலீஷில் இந்த எதுவுமே நம்ம தமிழில் சொல்கிறதா இருந்தாலும் இது ஐஃபில் டவர்னு சொல்லுவோம், இது ஐஃபில் டவர். ஸோ இங்கிலீஷில் சொல்கிறது it is Eiffel Tower. But ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து பாருங்க துரெஃபல். ஸோ எகெயின் நம்ம அங்கே லியோசான் போடுறோம், தூருக்கு அப்புறம் எஃப்எல்ன்றதை அப்படியே சேர்த்துறோம். C'est la Tour Eiffel. Qu'est-ce que c'est? What is this? What is it? இது என்ன? C'est la Tour Eiffel. It is Eiffel Tower. So இப்போ நீங்கள் புரியுது, இந்த கெஸ்கசேன்னும் போது உய்யோ நோவோ சொல்ல முடியாது இல்லையா? What is திஸ்ன்னு சொல்லும்போது, what is திஸ்ன்னும் போது உய் நோன்னு சொல்ல முடியாது. உய் உய் யா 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 எஸ் எஸ்னா நம்மளுக்கு புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ போய் உடனடியாக பதில் என்ன சொல்கிறோம்? இது ஐஃபில் டவர்னு சொல்கிறோம். ஸோ இதனால இதுக்கு நீங்கள் விளக்கம் ஒரு லைனில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ முதல் கொஸ்டினில் பர்லேவு ஆங்கிலேன்னு கேட்கும்போது, பர்லேவு ஃப்ரான்ஸேன்னு கேட்கும்போது உய் சொல்கிறோம். சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் மேற்கொண்டு விளக்கம் என்னென்னா சொல்கிறோம். ஸோ இந்த க்ளோஸ்டு கொஷின்ஸ்க்கு முதல் ஆன்சர்ஸே வந்து எஸ் ஆர் நோ தான் வரணும். ஓப்பன் கொஷின்ஸ்க்கு வந்து நம்ம எஸ் ஆர் நோவே யூஸ் பண்ணலை, ஆக்சுவலாக எக்ஸ்ப்ளனேஷனுக்கு போயிட்டோம். So that is the difference. Okay, so qu'est-ce que c'est? What is this? What is it? C'est la Tour Eiffel. It is Eiffel Tower. So இப்போ இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள் ஒரே லைனில். ஸோ இதையே வந்து வேறு மாதிரி கேட்கலாம். கெஸ்கு செக்ஸா. ஸோ அப்படின்னா வந்து ஸோ முதல்ல இருந்தது வந்து கெஸ் கெஸ்ஸே இருந்துச்சு, அந்த கெஸ் கெஸ்ஸேவோடு முடிஞ்சு போச்சு. இன்னொரு கூசா இன்னொன்று இதில் அடிஷ்னலாக போட்டிருக்கோம். That means what is that? Okay, qu'est-ce que c'est ça. So இங்கே பாருங்க, இது வந்து கெஸ்கு கெஸ் கு செ சா, கெஸ் கு செ செக். அந்த தேர்டு லெட்டரையும் தேர்டு வேர்டையும் ஃபோர்த்து இதையும் சேர்த்து சொல்லணும் நீங்கள். கெஸ்கு செக்ஸா. Okay, what is that? அது என்ன?
ஓகே, இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கெஸ்கெசேன்னு சொன்னாலே போதும். இதையே வந்து கனேடியன் ஃப்ரெஞ்சில், ஸோ ஃப்ரெஞ்சிலே வந்து இப்போ நம்ம சொல்கிறது வந்து அதாவது இங்கிலீஷ் வந்து எங்கே பிறந்ததுன்னா இங்கிலாண்டு, தமிழ் எங்கே பிறந்ததுன்னா தமிழ்நாட்டில் பிறந்தது, தமிழ்நாடு இல்லையா? ஸோ மித்த நாடுகள்லாம் வந்து அங்கே பிறக்கல. அது இலங்கை சொல்லுவோம், மலேசியா தமிழ் சொல்லுவோம், சிங்கப்பூர் தமிழ் சொல்லுவோம், பல நாடுகளில் வந்து தமிழ் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ் எங்கே பிறந்ததுன்னா தமிழ்நாட்டில் பிறந்தது. அதே மாதிரி இங்கிலீஷ் எங்கே பிறந்ததுன்னா இங்கிலாந்தில் பிறந்தது. ஸோ இது மாதிரி ஃப்ரெஞ்சு எங்கே பிறந்துச்சுன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் பிறந்தது. அதனால தான் அது ஃப்ரெஞ்சு. ஆனால் அதை வந்து பல நாடுகள்லையும் இதே மாதிரி எல்லா மொழிகளும் பல நாடுகள்லையும் பேசப்படுறது இல்லையா? ஸோ இதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறது, குளோபலைசேஷன். குளோபலைசேஷன்னா வந்து அதுவும் இப்போ இன்டர்நெட் மூலமாக வந்து நிறைய குளோபலைசேஷன் ஆகிடுச்சு இல்லையா? எல்லாமே இன்டர்நெட்லேயே வந்து இன்னொரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து நம்ம தொழில் செய்கின்றோம், வேலை செய்ய முடியுது எல்லாமே இல்லையா? ஸோ அதுக்கு ஃப்ரெஞ்சில் வந்து தெலித்ரவாய். தெலித்ரவாய்ன்றது வந்து ஆக்சுவலாக வீட்டிலேருந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறது, ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம்ன்றதோ இல்லையா? ஏன்னா அது வந்து இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறதுனால. லா குளோபலைசேஷன்ன்றது தான் வந்து லா மோந்திலைசேஷன்ன்றது வந்து உங்களுக்கு வந்து குளோபலாக நம்ம பண்ணுறதுன்ற அர்த்தம். ஓகே, ஸோ இப்போது கனடாவில் பேசுகிற ஃப்ரெஞ்சும், கனடாலையும் ஃப்ரெஞ்சு பேசுகிறாங்க, கனடாவில் ஆங்கிலமும் பேசுகிறாங்க, ஃப்ரெஞ்சும் பேசுகிறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒரு பார்ட் வந்து இங்கிலீஷு, ஒரு பார்ட் வந்து ஃப்ரெஞ்சு. ஸோ சில இந்த ஃப்ரெஞ்சு பார்ட்டில் போனீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ்லேயும் எழுதியிருப்பாங்க, கடையில் போனீங்கன்னா கூட இங்கிலீஷ்லேயும் எழுதியிருப்பாங்க, ஃப்ரெஞ்ச்லேயும் எழுதியிருப்பாங்க. So it's a very good place to learn English and French. Okay, so அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கெஸ்ஸேசா, ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா? கெஸ்க்கு கெஸ்கெஸே கெஸ்கு செக்ஸா அப்படின்றதெல்லாம் விட ரொம்ப சுருக்கமாக பண்ணிட்டாங்க, கெஸ்ஸே சா. ஸோ ஆனால் வந்து ஸ்டாண்டர்ட் ஃப்ரெஞ்ச் வந்து நீங்கள் வந்து கெஸ்கெஸே கெஸ்கு செக்ஸா தான் ஸ்டாண்டர்ட் ஃப்ரெஞ்சு. இப்போ கனடாலேயே எக்ஸாம் வச்சா கூட வந்து ஸ்டாண்டர்ட் ஃப்ரெஞ்சில் தான் வைப்பாங்க. ஆனால் அவங்க ஸ்போக்கன் லாங்குவேஜில் பண்ணும்போது அவங்க இப்படி பேசுவாங்க, கெசேசான்னு சொல்லிட்டு சரியா? ஸோ கெபெக்வா. ஸோ அதை வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து கெபெக்வா, ஃப்ரான்சே கனேடியன், கெனேடியன் ஃப்ரெஞ்ச் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ கெஸ்ஸைசான்னு ஒன்று சொல்லிட்டேன் ஏற்கனவே. இப்போ எப்படி கெஸ்கசேன்றதையோ கெஸ்கு செக்ஸாவையோ கெஸ்ஸைசான்னு ஈஸியாக வந்து கேட்டுடலாம். ஸோ கேக்கவெத், கேக்கவெத்துன்றது வந்து வேர்க்கடலை, வேர்க்கடலை அதில் நான் தமிழில் எழுதுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ வேர்க்கடலை அல்லது நிலக்கடலைன்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ கேக்கவெத் அது வந்து அராஷீதும் சொல்லுவாங்க. ஃப்ரெஞ்சில் வந்து கேக்கவத்தும் இருக்குது, அராஷீதும் இருக்குது. ஸோ இங்கிலீஷில் சொல்கிறது வந்து பீனட்னு சொல்லுவோம். ஆனால் கெனேடியன் ஃப்ரெஞ்சில் எப்படி சொல்கிறாங்கன்னா பினோத். ஸோ அவங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா கெனேடியன் ஃப்ரெஞ்சில் வந்து ஸோ அந்த பீன்றதை எடுத்துக்கிட்டாங்க, இங்கிலீஷில் இருக்கிறத பீநட்டை வந்து அவங்க ஃப்ரெஞ்சு மாதிரி மாற்றிட்டாங்க.
பினோத் ப்ரொனன்சியேஷன் போட்டாங்க. ஸோ முக்கால்வாசி ஃப்ரெஞ்சு வந்து உங்களுக்கு கனடாவில் பேசுகிறது வந்து கொஞ்சம் இங்கிலீஷும் கலந்துருக்கும், இங்கிலீஷ் வெர்ஷனும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு கிராமப்புற இதுலேயும் பேசுவாங்க. உங்களுக்கு செலின் டியோன் தெரியும் இல்லையா? Celine Dion, Celine Dion. So Celine Dion வந்து அவங்க முதல் முதல்ல வந்து பாடத் துவங்கின போது அவங்களுக்கு கொஞ்சம் கூட இங்கிலீஷ் தெரியவே தெரியாது. அவங்க வந்து கனேடியன் ஃப்ரெஞ்சு தான் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரான்ஸுக்கு போயும் அவங்க பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ரொம்ப மிக பிரமாதமாக அவங்க வந்து பேசுவாங்க. ஸோ அவங்க 18 இயர்ஸ் இருக்குமா அவங்க துவங்கின போது, I know she is not well at the moment. She's got some problems with her health issues. She has got some health issues. அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் உடல்நல பிரச்சனை குறைவாக இருக்குது இல்லையா? ஸோ முதல் முதல்ல துவங்கும் போது it is amazing. So இங்கிலீஷில் வந்து செலின் டியோன், ஃப்ரெஞ்சில் வந்து செலின் ஜியோன். ஓகே, அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஆங்கிலமே பேசவே தெரியாது. ஸோ அவங்களே உங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம். எப்படி நீங்கள் வந்து ஆங்கிலம் படித்தாலும் சரி, ஃப்ரெஞ்சு படித்தாலும் சரி, உங்களால் எல்லாம் நிச்சயமாக வந்து படிக்க முடியுன்றதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் வந்து ஒரு செலிப்ரிட்டி இருக்காங்க இல்லையா? ஸோ அது நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அவங்க நல்லா ரெண்டு ஃப்ரெஞ்சும் பேசுவாங்க. அந்த மாதிரி கனேடியன் ஃப்ரெஞ்சு பேசுவாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க, ஃப்ரான்ஸ் ஃப்ரெஞ்சும் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து கலந்துக்கிட்டது. சில சமயத்தில் அது வந்து ஆங்கிலம் கலந்த ஃப்ரெஞ்சாகவும் இருக்கும் கனடாவில் பேசுகிறது, சிலது வந்து கிராமத்தில் பேசுகிறதும் இருக்கும். So okay, qu'est-ce ça? Québécois, français québécois, français québécois, français canadien, Canadian French. Okay, cacahuète, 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 arachide, peanut இங்கிலீஷில் சொல்கிறது தான். இப்போ வந்து நம்ம எப்போவுமே பேசும்போது ஒருத்தவங்ககிட்ட முதல் முதல்ல அறிமுகமானோம்னா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்போம் இல்லையா? ஸோ அதுக்கு நீங்கள் எப்படி கேட்கலான்னா, கெஸ்க்கு, ஸோ வூ நீங்கள், கெஸ்க்கு வாட் நீங்கள், ஃபெத். ஸோ ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கிறேன், தீத்துக்கு வந்து தீர்னும் போது இப்போ ஊ பர்லே சொல்கிறோம், ஊ போட்டால் ஈசடு போடுவோம், ஊ பர்லே. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்கு ஊ தீத்துன்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி ஃபேருன்ற வேர்பும் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபேர்னால் வந்து to do or to make, to make a கேக்குன்னு சொல்லணும், டு டூ அ கேக்குன்னு சொல்லக்கூடாது. ஸோ நான் வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறேன்னா I am doing my homework. Okay, cake செய்கிறோன்னா I am making a cake, not I am doing a cake சொல்லக்கூடாது. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க, கேக்கை வந்து என்ன சொல்கிறீங்க, உருவாக்குறீங்க, உங்களுடைய வேலையை நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ ஆங்கிலத்தில் வந்து வேறு மாதிரி ரெண்டு வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை இங்கே பாருங்கள், ஃபேருக்கு வந்து உஃபெசேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அதுக்கு இன்னொரு ஒரு இது இருக்குது. இப்போ நீங்கள் கொண்டாடுறீங்கன்னு சொன்னாலும் ஃபெத்தே, FETER ஃபெத்தே. அப்போ உஃபெத்தேனா வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்கன்ற மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் நான் உங்களுக்கு மேலே மேலே வந்து விளக்கம் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஊதி இது மாதிரி இங்கே ஊ ஃபெத் வந்திருக்கு. ஓகே, ஃபெய்த்துன்னு சொல்லக்கூடாது, ஊ ஃபெத், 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 FET எத், ஃபெத் அப்படி தான் வரணும். ஓகே, ஸோ கேஸ்க்கு என்ன, நீங்கள் பண்ணுறீங்க. Qu'est-ce que vous faites dans la vie? So தான்னா இன், இது இன்னொரு ப்ரப்போசிஷன் உங்களுக்கு வருது. லா வீனா உங்களுடைய வாழ்வில், உங்களுடைய வாழ்க்கையில். ஸோ அப்படி அர்த்தம் கிடையாது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது அர்த்தம் கிடையாது. So what you do for a லிவிங்கிறது தான் வந்து வழக்கமாக சொல்லுவோம். What you do for a living அப்படின்றதுனால வந்து நம்ம என்ன வேலை செய்கிறோம் நம்மளுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்காக. ஸோ அதுதான் வந்து இங்கிலீஷில் கேட்குறதுனா what you do for a living. ப்ரொஃபஷனலாக கேட்குறதுனா, அதாவது ஃபார்மல் சுச்சுவேஷனில் கேட்குறது what is your occupation. Okay, but spoken லாங்குவேஜில் what do you do for a living. Okay, so தமிழில் சொல்கிறது இருந்தால் உங்கள் தொழில் என்ன. உங்கள் ஃபஸ்ட்டு வார்த்தை உங்கள், செகண்ட் வார்த்தை உங்கள். ஸ்போக்கன் ஃபார்மில் உங்கள் தொழில் என்ன அல்லது உங்கள் தொழில் என்ன. Okay, so qu'est-ce que vous faites dans la vie? Qu'est-ce que vous faites dans la vie? What do you do for a living? What's your occupation? So இதையே தமிழில் கேட்குறதா நீங்கள் என்ன வேலை செய்கின்றீர்கள்னு பேசுவோம். ஸ்போக்கன் ஃபார்மில் தமிழில் இருக்கிற மாதிரி ஸ்போக்கன் ஃபார்ம் எதுலேயுமே இருக்காது. அத்தனை அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி முழுமையாகவே பேசவே மாட்டோம். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க இல்லையா, நீங்கள் என்ன வேலை செய்வீங்க? ஸோ ஒருத்தவங்க தமிழை கற்றுக்கணுன்னா எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும். Because Tamil is more kind of spoken form is completely different and the written form is completely different. So if somebody is going to learn Tamil, it will be really, really, really difficult. <coughs> So I appreciate anybody speaking Tamil. I suppose we all are appreciating. For example, Krishna Mackenzie இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்க இந்தியாவில் பாண்டிச்சேரியில் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ அவர் ஒரு ஆங்கிலேயர். அவர் பேசுகிற தமிழ் ரொம்ப பிரமாதம். எல்லாரும் ரொம்ப என்ன சொல்கிறது, நல்ல பாமர மக்கள் பேசுகிற மாதிரி அவங்களோடு சேர்ந்து நல்ல ஒரு அருமையான ஒரு அளவுக்கு ஒரு தமிழுக்கு புரியாதுன்றதே சொல்லவே முடியாது. அஃப்கோர்ஸ் அவர் 1994 வந்திருக்கார் அவர் அங்கே. ஸோ வந்தவங்க எத்தனை பேருமே பேசிட மாட்டாங்க. ஸோ அதிலோடு நம்ம வந்து அதே மாதிரி ஆங்கில நாட்டுக்கு வந்தாலும் பிரான்சு நாட்டுக்கு போனாலும் வந்தவங்க அனைவரும் பேச மாட்டோம். நம்ம என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கோன்றதை பொறுத்து தான். நம்ம வந்து ஃப்ரெஞ்சுக்காரங்கக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கிறோமா, எப்போதும் ஃப்ரெஞ்சுலேயே பேசிக்கிட்டு இருக்கோமா, இல்லை நம்மளுடைய வெறும் தமிழ் கம்யூனிட்டி கூடயே பேசி பேசி பேசிக்கிட்டு இருக்கோமா. அப்படி பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு ஆங்கிலமும் வராது, இதுவும் வராது. ஸோ எல்லாருக்கிட்டையும் கலந்து நம்ம எவ்வளோ அளவுக்கு நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணுறோன்றதை பொறுத்தது தான் இல்லையா? ஸோ எவ்வளோ அளவுக்கு நம்மளை வெளிப்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அளவு வந்து நம்மளுக்கு வந்து எந்தெந்த இடத்துல எந்த சூழ்நிலைகளை வெளிப்படுத்துகிறோமோ அதை மாதிரி நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். ஸோ கிருஷ்ண மெக்கான்சி வந்து அவர் பேசுகிற தமிழ் ரொம்ப பிரமாதம். எவ்வளோ அளவுக்கு அவருக்கு தெரியாத வார்த்தைகளே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு அவர் பேசுகிறார். ஓகே, எனிவே, ஸோ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்கலாம். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அல்லது நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்கலாம். ஓகே, ஸோ கெஸ்க்கு இப்போ இது வந்து இன்ஃபார்மலாக கேட்கணும். ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கேட்குறேன்னா qu'est-ce que tu fais dans la vie? நான் சொல்ல நான் படிக்கிறேன், je suis étudiant, je suis étudiante. So வந்து இப்போ ஒரு பொண்ணு சொல்லிச்சுன்னா je suis étudiante கேட்குறோம். ஒரு பையன் சொன்னான்னா, ஒரு பாய் சொன்னான்னா je suis étudiant.
இல்லையா? I am a student. So அந்த துக்கு சவுண்டு கேட்க மாட்டோம். அதுலேருந்து தான் நம்மளுக்கு வந்து தெரியும் அவங்க ஃபெமினா மேஸ்குலினா அப்படின்னு சொல்லிட்டு. Okay, so qu'est-ce que tu fais? So vous faites, tu fais dans la vie. Okay, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? நீ என்ன வேலை செய்கிற? Qu'est-ce que tu fais is நீ என்ன வேலை செய்கிறாய், நீ என்ன வேலை செய்கிறாய். ஓகே, கொலோக்கியல், ஃபெமிலியே, ஃபமிலியன்றது வந்து ஃப்ரான்சியில் சொல்கிறது ஃபமிலியே, கலோக்கியல். இல்லைன்னா வந்து ஆன்ஃபார்மெல்னு சொல்லலாம். ஃப்ரெஞ்சில் வந்து ஆன்ஃபார்மெல், இன்ஃபார்மல ஆன்ஃபார்மெல்னு சொல்லலாம். நீ என்ன வேலை செய்கிறாய்? Okay, qu'est-ce que tu fais dans la vie? So அடுத்தபடியாக இப்போ சாப்பிட்றது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? என்ன சாப்பிட்றோம் சொல்கிறது je mange அப்படின்னு சொல்லிட்டு. Que mangez-vous? So இங்கே பாருங்க, இது வெரி வெரி ஃபார்மல். கெஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கெஸ்க்குன்னா வெறும் க கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது very formal. Okay, que mangez-vous? So que mangez-vousனா what do you eat? So இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ரோஜிஸ்திரே எலவேன்னு பார்த்தோம் இல்லையா? Que mangez-vous. So இந்த இடத்துல பாருங்கள், நம்ம முதல்ல இதில் வந்து கெஸ்க்கு போட்டோம்னா வந்து எப்படி பண்ணுறோன்னா கெஸ்க்கு vous mangez. So அந்த கெஸ்க்கு போட்டதுக்கப்புறம் vous முதல்ல வரணும், வேர்பு வரக்கூடாது. க போட்டோம்னா ஃபர்ஸ்ட் வேர்பு வரணும். Que mangez-vous? What do you eat or what are you eating இல்லையா? ஸோ ஏன்னா வந்து இங்கிலீஷில் வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தால் எவ்ரிடேக்காக யூஸ் பண்ணுறது இல்லையா? ஸோ அதனால் வந்து tous les jours, que mangez-vous tous les jours, tous les matins, every day morning, what do you eat? Okay, so but இங்கிலீஷில் சொல்கிறது what are you eating now? Que mangez-vous maintenant? What are you eating now? Okay, so இதையே வந்து நம்ம தமிழில் சொல்கிறது இருந்தால் என்ன சாப்பிட்றீங்க, என்ன சாப்பிட்றீங்க. ஓகே, ஸோ இதே வந்து இன்ஃபார்மலாக ஒரு குட்டி பிள்ளைக்கிட்ட பேசுகிறோம், இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறீங்கன்னு சொன்னால் que mange-tu. So இங்கே பாருங்கள், que mangez, M-A-N-G-E-Z, because vous mangez, que mangez-vous, இங்கே que mange-tu. So டியூக்கு வந்து ஜெட்டுக்கு பதிலாக எஸ் போட்டுட்டோம். ஸோ ஃபமிலியே, ஃபமிலியேனா spoken colloquial language. What do you eat? Informal, what are you eating? Okay, que manges-tu? Que mangez-vous? So இப்போது நீங்கள் இதில் கேட்கலாம், இந்த கெஸ்க்கு துஃபே, இந்த கெஸ்க்கு எங்கேருந்து வந்ததுன்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து படிச்சிருக்கிறோம், எஸ்க்குன்றது ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ இங்கே பாருங்கள், கெஸ்தியம் ஃபெர்மேயில் பார்த்தோம், க்ளோஸ்டு கொஸ்டின்ஸில் பார்த்தோம். Est-ce que je peux vous aider? Je peux vous aider? Vous aider, can I help you? Okay, so இந்த எஸ்க்கு இருக்குது இல்லையா, இந்த எஸ்க்கு, இந்த எஸ்க்குக்கு முன்னாடி ஒரு QUE போட்டுறீங்க. அதுதான் வந்து ஓப்பன் கொஷினாக மாறுது. ஸோ க்ளோஸ்டு கொஷினில் க கிடையாது. அந்த வார்த்தைகளை வாட்டுன்றதை யூஸ் பண்ணுறதுனால அது ஓப்பன் கொஷின் ஆகுது. ஸோ அதனால் எஸ்க்குன்றது உங்களுக்கு புதுசு கிடையாது. நீங்கள் எஸ்க்கு, அதாவது வந்து நீங்கள் வந்து எஸ்க்குக்கு புதியவர்கள் அல்ல, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? ஸோ எஸ்க்கு இதுக்கு முன்னாடி கியூ you apostrophe போட்டிங்கன்னா கெஸ்க்கு ஆகிடுது. ஸோ இதையே வந்து ஹவுன்னு ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, ஓப்பன் கொஷினில் யூஸ் பண்ணுறது இருந்தால் how use பண்ணணுன்ட்டு. அப்போது நீங்கள் comment est-ce que, how can I help you? So comment could be வாட்டாகவும் இருக்கலாம், ஹவ்வாகவும் இருக்கலான்றதை காலையில் பார்த்தோம் இல்லையா, இன்னொரு லெசனில், இதுக்கு முன்னாடி லெசனில் பார்த்தோம். கொமான்றது வந்து வாட்டாகவும் இருக்கலாம் அல்லது ஹவ்வாகவும் இருக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஹவுக்கு பாருங்கள். ஸோ est-ce que je peux vous aider? Vous aider. Okay, எய்தே சொல்லக்கூடாது. Est-ce que je peux vous aider? Vous aider, aider. Okay, est-ce que je peux vous aider? Qu'est-ce que, sorry, comment, இங்கே வந்து கெஸ்க்கு போட முடியாது நீங்கள். How can I help you இல்லையா, what can I help you இல்லை. So how can I help யூக்கு வந்து comment est-ce que je peux vous aider? Okay, comment est-ce que அப்படின்னு போடலாம் நீங்கள். Comment est-ce que je peux vous aider? Okay, so எஸ்க்குன்றது உங்களுக்கு ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்குறோம். So est-ce que je peux vous aider? Can I help you? Comment est-ce que vous je peux, comment, sorry, comment est-ce que je peux vous aider? How can I help you? இப்போ இங்கே பாருங்கள், கெஸ்க்கு யூஸ் பண்ணோம்னா எப்படி யூஸ் பண்ணுறோன்னா கெஸ்க்கு து ஃபே யூஸ் பண்ணுறோம். இதுவே நீங்கள் இந்த கெஸ்க்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், இதை எடுத்துட்டு க மாத்திரம் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கு ஃபே, இந்த ஃபே வந்து இங்கே வந்துடணும். Okay, que fais-tu dans la vie? Que fais-tu dans la vie? Oh, que faites-vous? Que faites-vous dans la vie? So தூக்கு பதில் vous போட்டுக்கோங்க. Que faites, F-A-I-T-E-S, and then ஒரு கோடு போட்டுக்கோங்க, தீரை, ஒரு ஐஃபன், vous, டூக்கு பதில் vous போட்டுக்கோங்க. Okay, que fais-tu dans la vie? Okay, que fais-tu dans la vie? So இப்போ நல்லா உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி நீங்கள் இது கொஷினை வந்து மாற்றுறதுன்னு சொல்லிட்டு. So que mangez-vous or qu'est-ce que vous mangez? Okay, qu'est-ce que vous mangez? So que manges-tu? Qu'est-ce que tu manges? Qu'est-ce que tu manges? Okay, qu'est-ce que tu manges? So முன்னாடி அந்த கேக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து கெஸ்க்கு போட்டுக்கோங்க, அப்புறம் டூவை முன்னாடி கொண்டு வந்துடுங்க. Qu'est-ce que tu manges? Okay, what do you eat or what are you eating? Okay, so next verb பாருங்க, பான்சே. இது வந்து பான்சேனா to think. Okay, to think. So இப்போ தான் உங்களுக்கு புதுசாக இந்த வேர்பை வந்து நான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறேன், அறிமுகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. Penser. So ER verb தான் இதுவும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து இது முதல் குரூப் வேர்பு. இதுலேயே 3 குரூப்ஸ் இருக்குது. அதை பற்றி இன்னும் மேற்கொண்டு விளக்கம் பார்க்கலாம். ஸோ PEN pen இருக்குது இல்லையா, நம்ம அது இங்கிலீஷில் சொல்கிறோம் பென். ஆனால் இங்கே வந்து பா EN வந்து always ah, the pronunciation ah, penser. Okay, to think. Que pensez-vous? Okay, so que pensez-vous? If you want to say qu'est-ce que vous pensez? So qu'est-ce que, and then the pensez goes at the back, vous comes at the reverse order, in the reverse order. Okay, qu'est-ce que vous pensez? What do you think? What are you thinking? So நீங்கள் யார்கிட்டயும் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒன்று சொல்லியிருக்கீங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லையா? இப்போ கேட்பேன், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கணும். What do you think about this? What do you think about this? Okay, நீ என்ன நினைக்கிற? ஜஸ்ட்டு சிம்பிளாக சொன்னால் நீ என்ன நினைக்கிறேன்னா what do you think? Okay, அது இப்போ தான் கரண்ட்டாக கேட்குறோன்னு சொன்னால் what are you thinking? Okay, or what are you thinking about this? அப்படி ஒன்று சொல்லலாம். Okay, penser, to think. Que pensez-vous? Qu'est-ce que vous pensez? What do you think? What are you thinking? இதே வந்து ஸோ தமிழில் சொல்கிறதா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க. இதே வந்து இன்ஃபார்மலாக சொல்கிறதா இருந்தால் que penses-tu? Okay, so அந்த பான்சேயில் வந்து EZ போட்டிருந்தோம், வூக்கு இங்கே ஜெட்டுக்கு பதில் எஸ் போட்டுட்டோம். Okay, que penses-tu? Que penses-tu? If you want to use the different form, qu'est-ce que tu penses? Qu'est-ce que tu penses? Reverse பண்ணிக்கணும். ஸோ இங்கிலீஷில் சேம் தான். What do you think? ஒரு குட்டி பிள்ளைகிட்ட, ஒரு ஸ்மால் பாய் கிட்ட, ஸ்மால் கேர்ள் கிட்டேயோ அல்லது வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ பேசும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசலாம். கலீக்கிட்டேயும் பேசுவாங்க. ஆனால் வந்து ஃப்ரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலீகாக இருக்கும்போது இப்போ தான் வந்து அவங்க அந்த நிலைமைக்கு கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லாமே வந்து வாங்க தான் ஊ தான் இருந்துச்சு. இப்போ ஒரு கடந்த 10 ஆண்டுகளாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ 10 ஆண்டுகளாக கொஞ்சம் சமீப காலத்தில் வந்து ஆஃபீஸ்லேயும் சரி வந்து அவங்க வந்து சூ போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆங்கிலேயர்களை பார்த்து தான் இந்த ஸ்டைலை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்றது என்னுடைய எண்ணம். ஏன்னா வந்து ஆங்கிலத்தில் வந்து உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேஷன் இல்லை இல்லையா, சூக்கும் ஊக்கும். அதே சமயத்தில் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறதும் ஊ தான். அவங்க வந்து ஒரு கட்டாயத்துக்காக அதை வந்து அதை கொண்டு வந்தாலும் இது this is my inkling, இது என்னோட எண்ணம் என்னென்னா அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது வந்து வழக்கமாக ஊ போட்டாலே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு ஒரு என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, அவர் வந்து அவங்களுடைய பாஸை வந்து முதல்ல வந்து ஃப்ரெண்டாக இருந்தாங்க, கொலேகாக இருந்தாங்க. அப்போ அவர் வந்து சூ தான் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரெஞ்சில் பேசும்போது சூ சூன்னு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஃப்ரெண்டு வந்து மேனேஜர் ஆகிட்டார். மேனேஜர் ஆகிட்டதுக்கு அப்புறமேல்பட்டு அதே மாதிரி இந்த பாஸ் வந்து சூன்னு அவனோட ஃப்ரெண்டு சூன்னு சொல்லும்போது அந்த மேனேஜரான பாஸ் என்ன சொல்லிட்டாரு, சூன்னு சொல்லாத, இனிமேல் வூன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொன்னதாக வந்து அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து அந்த ஃபார்மல் சுச்சுவேஷனு அது எதுக்காக சொன்னாங்கன்னா, அங்கே எதுவும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செல்வாக்கு அவங்க கிடச்சிடக்கூடாது, ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால எதுவும் செல்வாக்கு கிடச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஃபார்மல் சுச்சுவேஷன் எப்போவுமே ஃபார்மலாக இருக்கிறதுனால வந்து ப்ரொஃபஷனலாக இருந்துடும். அதுக்காக அவர் வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ இனிமேல் பற்றி நீ வூன்னு சொன்னாலே போதும், நீ எனக்கு கொலீகாக இருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கு நான் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட போகிறேன் அப்படின்னு நினைக்க போகிறாங்கன்றதுக்காகவும் அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் எப்போதுமே வந்து நீங்கள் ஃபார்மலை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து மிஸ்டேக் வரப்போகிறதே இல்லை. ஓகே, que penses-tu? நீ என்ன நினைக்கிறாய், நீ என்ன நினைக்கிற? ஸோ இதில் ஒரு பாட்டு வந்து இருக்கு இல்லையா, அந்த பாட்டை நான் சொல்ல, நீ என்ன நினச்ச ஒரு பாட்டு இருக்கேன், நான் உன்ன நினச்சேன், அதை பற்றி நான் சொல்லலை, நீ என்ன நினைக்கிறேன்னு தான் கேட்டேன். What are you திங்கிங்கிறது தான் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். Okay, so there are few other words are used for what in French. So வாட்டுக்கே வந்து இன்னும் நிறைய வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது வந்து கெஸ்க்கு பார்த்தோம், க க பார்த்தோம், கொமா பார்த்தோம். ஸோ இந்த வாட் என்னன்றதுக்கு என்னென்ன வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு சிம்பிளாக ஒரு இது மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. Qu'est-ce que, quoi, quel, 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 comment. Okay, so இந்த கொமான்றது இன்னொன்று பாருங்க, இங்கிலீஷில் வந்து இப்போ சொல்லுங்கள் கமெண்ட், கமெண்ட்னா உங்களுடைய கருத்துரை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதில் ஸோ அகெயின் இது ஃபாசமி ஆகிடும். ஸோ கமெண்ட் சொல்கிறது இல்லை, இது கொமா. ஸோ இந்த இஎன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆ சொல்லணும், கொம் மா மா. ஸோ இந்த டீயை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ண போகிறதில்ல, கொம் மா கொமா. ஓகே, பட் இன் இங்கிலீஷில் சொல்கிறது இருந்தால் இன் இங்கிலீஷ் கமெண்ட். ஓகே, அது வந்து வாட் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த வாட் அப்படின்றத தமிழில் சொல்கிறது என்னன்னு சொல்கிறோம். அதை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து கு அல்லது கெஸ்கு. உங்களுக்கு இது ஈஸியாக இருந்தாலும் இதை யூஸ் பண்ணுங்கள், இது ஈஸியாக இருந்தாலும் இதை யூஸ் பண்ணுங்கள். இதை பற்றி நம்ம இன்னும் படிக்கல, இதை படிச்சிருக்கிறோம், கொமாவை படிச்சிருக்கிறோம். ஸோ இந்த குவா கேல் கேலை பற்றி நான் இன்னொரு லெசனில் உங்களுக்கு விரிவாக வந்து விளக்குறேன் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து we will see these in detail soon as we go along. Au revoir, à tout à l'heure.
See you later, speak to you later. So இங்கே பாருங்கள், சிக்கு அப்புறம் சி டு you வரக்கூடாது இல்லையா? See you later. நானே இங்கே ஒரு மிஸ்டேக் பண்ணேன். இங்கே சி யூ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பீக் டு you போட்டிருக்கணும் நான். Okay, see you later, speak to you later. Alligator, பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, see you later alligator. அலிகேட்டர்னா crocodile. Okay, so அது ஃப்ரெஞ்சுலேயும் அதே சேம் இது தான். அலிகத்தர், கொக்கடில் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெஞ்சில், ஃப்ரான்சேயில் alligator, crocodile. See you later, alligators. Au revoir, à bientôt, à la prochaine, à tout à l'heure.